திமுக தலைமைக்கழக பேச்சாளர் குறி சொல்பவர் போல வேடமணிந்து தேர்தல் பிரச்சாரம் செய்த சம்பவம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. சேலத்தை சேர்ந்த கோவிந்தன் திமுக தலைமைக்கழக பேச்சாளராக இருந்து வருகிறார். இவர் தேர்தலை முன்னிட்டு திமுகவின் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக பொள்ளாச்சியில் நூதன முறையில் திமுகவிற்கு வாக்குகளை சேகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். பொள்ளாச்சி நகரின் முக்கிய வீதிகளில் குறி சொல்பவர் போல் வேடமணிந்த கோவிந்தன் 40க்கும் திமுக வெற்றி பெற உள்ளது என உடுக்கையை அடித்தபடி உலா வந்தார். பின்னர் திமுகவினர் சிலர் அவருடன் சென்று வீதி வீதியாக இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் வெகுவாக அப்பகுதி மக்களை கவர்ந்தது.
வந்து நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, நாட்டுக்கு நல்ல காலம் இருக்க போது, நல்ல காலம் இருக்க போது. மோடி இந்த நாட்டை விட்டு ஓடும் போது நாட்டுக்கு நல்ல காலம் பிறக்க போது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து உங்களுக்கு உரிமை தொகை மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த பொள்ளாச்சி தொகுதியில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா ஜெயிக்க போறாரு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த பொள்ளாச்சி தொகுதி நல்ல காலம் இருந்துச்சு, நல்ல காலம் இருந்துச்சு, நாட்டுக்கு நல்ல காலம் இருந்துருச்சு. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நாட்டுக்கு நல்ல காலம் இருந்துச்சு, நல்ல காலம் இருந்துச்சு, நாட்டுக்கு நல்ல காலம் இருந்துருச்சு. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நாட்டுக்கு நல்ல காலம் இருந்துருச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தளபதி மு.க. ஸ்டாலினுடைய தொகுதி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த பொள்ளாச்சி தொகுதிங்கிறது அமைச்சர் உதயநிதி தொகுதி சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஜக்கம்மா வாக்கு பொய்க்காது, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஜக்கம்மா வாக்கு பொய்க்காது, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த பாப்பா நாளைக்கு ஒரு வக்கீலா வரப்போகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த பாப்பா நாளைக்கு ஒரு டீச்சரா வரப்போகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நாளைக்கு அந்த பாப்பா ஊரே மெச்சக்கூடிய ஒரு IAS வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாக்கு பொய்க்காது. இந்த தொகுதி திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு ஜக்கம்மா.